அது கருத்திலாக பார்க்கணும் அதில் ஏதாவது உங்களுக்கு இருந்தால் நீங்கள் பேசலாம் அதை விட்டுட்டு பொதுத்தளத்து ஃபோன் நம்பர் போட்டு ஓத்தம் அம்மாவில் வந்து திட்டுங்க நான் அது என்ன அர்த்தம் அப்போது விஜய்யால் பக்குவப்பட்ட ரசிகர்கள் எப்படி இருக்கணும் இப்போது நான் வந்து பொதுத்தளத்தை கேள்வி கேட்குறேன் எங்கள் அம்மா இருந்தாங்கன்னா உங்கள் அம்மா இருந்தால் என்ன என் தங்கச்சி இருந்தாங்கன்னா உங்கள் தங்கச்சி என்ன அடுத்தவன் தங்கச்சி ஒருத்த அம்மான்னு பேசிடலாமா விஜய் கட்சியிலேருந்து எவனாவது சிக்க மாட்டானா என்று இயங்கி இருந்த முக்தாருக்கு ஃபோன் போட்டு சிக்கியது அணில் குஞ்சி விஜய் நடத்திய மாநாட்டு திடலில் போட்டு போட்டுக்கொண்டு முகத்தை மறைத்து கொண்டு ஏதாவது சிக்காதா என்ன பிரச்சனையாவது ஆவாதா என்றெல்லாம் ஏங்கி கொண்டு சுற்றி கொண்டிருந்த முக்தாரை அடையாளம் கண்டு டிவி கே நிர்வாகிகள் அவரை அங்கிருந்து அப்புறப்படுத்தி கோஷம் போட்டு அப்புறப்படுத்தி உடனே வெளியேற்றினர் இது இந்த வீடியோ ஒரு தனியார் நியூஸ் சேனலில் வெளியானது அப்போது பெரு பெரு பெரும் பரபரப்பாக இருந்தது முக்தாரை எவ்வளோ கேவலமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு டிவிகே நிர்வாகிகள் பேச தொடங்கினர் அதாவது அவருடைய ஃபோன் நம்பரை போட்டு பப்ளிக்கில் போட்டு இதுதான் முக்தாருடைய ஃபோன் நம்பர் இதை பற்றி இதில் ஃபோன் பண்ணி என்ன வேணால் திட்டலாம் என்பது தான் கே நிர்வாகிகளுக்கு இந்த ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு முக்தாருடைய ஃபோன் நம்பர் கிடைச்சோன்னே நைட்டு ஃபுல் மப்பில் ஃபோனை போட்ட அணில் குஞ்சிகள் சதுரங்க வேட்டு படத்தில் சேட்டை திட்டுவாங்களா அதே போல் திட்டியிருக்கானவோ இந்த அணில் குஞ்சிகள் இந்த கடுப்பில் தான் முக்தார் அவர்கள் விஜயையும் விஜய் கட்சி அணில் குஞ்சுகளையும் சரமாரியாக தாக்குதல் நடத்தி விட்டார் சமூக வலைதளங்களில் முக்தாரின் ஃபோன் நம்பர் கிடைச்ச குஷியில் முக்தாருக்கு ஃபோன் போட்டு சிக்கி கொண்ட அணில் குச்சி முக்தாரிடம் வாங்கி கட்டி கொண்ட அணில் ஆடியோ இப்போ வெளியாகி இணையத்தில் வைரலாக போயிட்டுருக்கு ஹலோ யா வணக்கம் சொல்லுங்க யார் எங்கேருந்து பேசுறீங்க இதுல திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன் சார் டிவிக்கிலேருந்து ஆ வணக்கம் சொல்லுங்க சார் எதுக்கு சார் நீங்க பேசிட்டு இருக்கீங்க நடிகர் விஜய் வந்துட்டு அரசியலுக்கு வரும்போது அரசியல் பார்வையில பேசுறமே தவிர தனிப்பட்ட நமக்கு என்ன இருக்கு நீங்க தான் என்ன பண்ணுறீங்க உணர்ச்சிப்பட்டு தப்பா நினைக்கிறீங்க விஜய்க்கு எனக்கு என்ன பகை இருக்கு நமக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கு அது கருத்திலாம் பார்க்கணும் அதில் ஏதாவது உங்களுக்கு முரண்பாட்டம் தான் நீங்க பேசலாம் அதை விட்டுட்டு பொதுத்தளத்து ஃபோன் நம்பர் போட்டு ஓத்தா அம்மா வந்து திட்டுங்க நான் அது என்ன அர்த்தம் அப்போது விஜயால பக்குவப்பட்ட ரசிகர்கள் எப்படி இருக்கணும் இப்போ நான் வந்து பொதுத்தளத்தை கேள்வி கேட்கறேன் எங்க அம்மா இருந்தா என்ன உங்க அம்மா இருந்தா என்ன என் தங்கச்சி தானே உங்க என்ன அடுத்தவன் தங்கச்சி ஆத்தம் அம்மான்னு பேசிடலாமா இல்ல உங்களுக்கு எனக்கு ஏதாவது பகை இருக்கா ஒண்ணுமே இல்ல இல்ல எதுக்கு விமர்சனம் பண்றீங்கன்னு விமர்சனம் பண்ணதான் பொதுத்தலத்து அரசியல் கடத்துல வந்தா அதிக பண்ணாம இருக்க முடியும் விமர்சனத்துக்கு உட்பட்டுதான் அரசியல் கடத்துக்கு வராங்க விஜய் ஊடி மாநாடுல பவுன்சர்கள் தூக்கி போடுறாங்க கிரீஸ் போடுறாங்க அவங்க கோபப்பட்டு கேட்கணும் இதை நான் மீடியாக்காரன் நான் கேக்குறேன் நான் மட்டும் இல்ல எல்லா மீடியாக்காரன் கேக்குறாங்க ஏமா பவுன்சர் தூக்கி போட்டீங்க தப்பு இல்லையான்னு கேக்குறோம் அது கேட்டாங்க சார் நீங்க வந்து தண்ணி வர பைப்ல போய் தண்ணி வரலன்னு சொல்றீங்க தம்பி நான் வந்துட்டு கேளுங்களேன் அங்க வந்து நான் போனவனே எல்லா ரசிகர்கள் வந்து எங்ககிட்ட போட்டோ புடிச்சாங்க போட்டோ உடனே அந்த ஒரே தான் பிரச்சனை பண்ணான் நீங்க பாருங்க ஒரே கத்தினுதான் இருந்தாலும் இந்த இடத்துல அசம்பாவம் கூடாதுன்னு அமைதியா கடந்து வந்துட்டேன் சார் வராரு ஏன் பேர் நீங்க சரி தம்பி இப்ப நீ கேக்குற ஒரே கேள்வி சொல்லு சரி இப்ப சொல்லு கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு பல பேர் உயிரிழந்தாங்க இல்லையா அந்த குடும்பத்தினர் போயிட்டு விஜய் பார்த்தாரா இல்லையா

பார்க்கல சார் அது இப்போ நீதானே அப்போ சாதி வன்மத்தால அந்த பெத்தவங்க இழந்து நடுத்துல நிக்கிறாங்க அந்த குடும்பத்தை பார்த்த ஆறுதல் தெரிவிக்கல இந்த சாதி வன்கொடுமைக்கு எதிர்ப்போம் தெரிவிக்கல அப்ப இதுல தெரிது அரசியல் ஆதாயத்திற்காக தான் விஜய் வந்து அரசியல் களத்துக்கே வந்திருக்காரு தவிர மக்களுக்கு நல்லது செய்வதற்காக அல்ல ஆக மொத்தத்துல விஜய் வந்துட்டு எந்த புதுமையும் செய்ய போறதில்ல ஒரு மயிரும் புடுங்க போறதில்லை ஆனா உங்களை மாதிரி முட்டாள்தரமான அணில் குஞ்சுங்க தான் வந்துட்டு விஜய் பின்னாடி போயின்னு கீழே